இல்லை இது.
ஆமென் சொல்லுவீங்களா?
ஆமென் சொல்லுவீங்களா?
ம், சொல்ல மாட்டியே. இது என்னது?
இது என்னது?
எவங்க விலை கொடுத்து வாங்கினது?
எவங்க விலை நீங்க சம்பாதிச்சதா?
நீங்க சம்பாதிச்சதா இது? தோத்திரம் சொல்ல மாட்டீங்களா? ஏதாவது சம்பாதிச்சல? ஒரு வசனமாவது எழுதினீங்களா இதுல?
ஒரு வருஷமாவது எழுதுனீங்களா?
ஒண்ணுமே சம்பாதிச்சே கிடையாது.
ஒண்ணுமே சம்பாதிச்சே கிடையாது.
வில்லியம் கேரி என்கிற மனிதன் இந்த வேத புஸ்தகத்தை, தமிழ் வேத புஸ்தகத்தை அச்சிடுறதற்கு சொந்த மனைவியை இழந்தான்.
கேரி அச்சிடுறதற்கு சொந்த மனைவியை இழந்தான்.
சொந்த மனைவி பைத்தியக்காரியா மாறினா இந்த வேத புஸ்தகம் எழுதினது நிமித்தம்.
சொந்த மனைவி பைத்தியக்காரி எழுதினது நிமித்தம்
சொந்த மனைவி பைத்தியக்காரியா மாறினா.
பைத்தியக்காரியா மாறினா.
ஒரு குழந்தை அவன் செத்து அந்த குழந்தைய சவம் அடக்கம் பண்ண முடியாம ட்ரெயின் டிராவல்லையே தண்ணீருக்குள்ள வீசிட்டாங்க.
ஒரு குழந்தை அவன் செத்து அந்த குழந்தைய சவம் முடியாம டிராவல்லையே தண்ணீருக்குள்ள வீசிட்டாங்க.
ஆமே. வில்லியம் கேரி அவர் இந்தியாவுக்கு வந்தாரு, வேத புஸ்தகத்தை அச்சிட்டாரு.
வில்லியம் கேரி இந்தியாவுக்கு வந்தாரு,
ஆமென் சொல்ல மாட்டீங்க.
ஆமென் சொல்ல
நம்ம ஒண்ணு இதுல விலை கொடுக்கல, நமக்கு வாசியில கிட்டுச்சு. ஆயிரம் ரூபா கொடுத்தா வாசியில கிடைக்கும்.
வாசியில கிடைக்கும்.
தோத்திரம் சொல்ல மாட்டியே.
சோத்திரம் சொல்ல மாட்டேன்.
எத்தனை ரூபா கொடுத்தா போதும்?
எத்தனை ரூபா கொடுத்தா போதும்?
ஆயிரம் ரூபா கொடுத்தா நல்ல.